Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். சிம்மம் அப்படின்னாலே நீங்கள் உங்களுக்கு தெரியும், நீங்கள் சூரிய பகவானுடைய அனுகூலத்தில், அனுகிரகத்தில், ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னு. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். அவர் உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த மாதிரி நட்சத்திரங்களில் சஞ்சாரம் பண்ணுறார். உங்களுடைய 2ஆம் இடத்துல புதன், கேது அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. இது மட்டுமல்ல, மற்ற கிரகங்கள் குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் அவர்கள் நின்ற இடம், அவர்கள் செல்லக்கூடிய நட்சத்திரம், இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது இதுதான் பார்க்குறோம். ஸோ நம்முடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிற போது உங்களுக்கான அந்த சர்வீஸ்க்குரிய கிரகம் சுமாராக தான் இந்த மாதத்தில் இருக்குது. அதுக்காக சுமாராக இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, நீங்கள் வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம், ஏதாவது ஒரு எம்என்சியில் கூட இருக்கலாம். எதில் வேணாலும் இருங்க, இந்த மாதம் உங்களுடைய வேலையில் கவனமாக இருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருங்க. அவங்களோட நம்ம நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஒரு மெயினாக விஷயம் உங்களுடைய சுப்பீரியர், யாரெல்லாம் உங்களுடைய பெரிய சுப்பீரியர் இது வரைக்கும் பிரச்சனைக்குரியவர்களாக இருந்தாங்களோ இந்த மாதம் உங்களுக்கு அவங்க ரிலையபிளாக இருப்பாங்க. உங்களோட நல்ல ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருப்பாங்க. ஒரு பக்கம் கொலீக்ஸ் தான் பிரச்சனை, சுப்பீரியர் கோஆப்ரேஷன் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. பட்டு பொதுவாக உங்களுக்கு வேலையில் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதம் வேலை இல்லாமல் இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, அல்லது தாழ்ந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். இது என்ன வேலை அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள், செயல்பாடுகள் இருக்கும். அதனால் அது மாதிரியான மனநிலைகள் இருந்தால் முதல்ல அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபைடு சந்தோஷத்தோடு அந்த வேலையை பாருங்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் நீங்கள் அதை ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள், அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கிறது, அதனால் பிரச்சனைகள் இப்படி ஏதோ ஒன்று ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, வேலையை பற்றிய ஃபீலிங்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு இந்த ஜாப் இருக்குமா இருக்காதா, வேலையில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, கோஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கா, இது வரைக்கும் நம்ம வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கோம், அதுக்கான ஒரு ரெக்கக்னைஸ் இல்லை, அப்படின்லாம் பெருசாக ஒரி பண்ணுறதுக்கான காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது. அதனால் எல்லா விஷயத்துலேயும் இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் பொறுமை, நிதானம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் யாரெல்லாம் உங்களுடைய சர்வீஸில் பெருசாக எஃபர்ட் எடுத்து ரெக்கக்னேஷனை எதிர்பார்க்கலைன்னால் கூட நீங்கள் நிதானமாக இருந்தாலே இந்த மாதம் போதுமானது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். வழக்கம் போல் சிம்மராசிக்கு கண்டச்சனி வேறு ஓடிட்டுருக்கு. சனி பகவான் வக்கரகதியில் வேறு இருக்கார். இந்த சூழ்நிலையில் அவர் தான் உங்கள் சர்வீஸ்க்குரிய கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் ராகுவுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் 8ல் இருக்கார். அப்படி இருக்கிறனால எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு வேலையில் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். அதனால் அது விஷயத்தில் கவனம். வழக்குகளை நம்ம ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. வாய்ப்பு இருந்தால் முதலே சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைடிங் அத்தாரிட்டி பண்ண முடியாத ஒரு காலகட்டங்கள். இவங்களை உண்மையான ஒரு நட்பு இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் இல்லாத காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் அது விஷயத்துலேயும் பொறுமை நிதானமாக இந்த மாதம் இருங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுக்கு புதுசாக அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. இந்த அஃபையர் இருந்தால் கூட உங்களுடைய மேரிட்டல் லைஃப் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், இது புரட்டாசி மாதமாக இருக்கிறனால சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது இந்த மாதம் பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி சுமார். ஒருவேளை நீங்கள் பண்ணக்கூடிய அந்த பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்பாக சேர்த்து பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் சுமாராக தான் இருக்குது. நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு குறைவு, உங்களுடைய பார்ட்னரும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இந்த மாதம் இருக்குது. ஆக இந்த மாதத்தின் அடிப்படையில் பார்க்குற போது யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு சுமாராக இருக்குது, யாரெல்லாம் பிஸ்னஸில் இருக்கீங்களோ உங்களுக்கும் சுமாராக இருக்குது. அதுலேயும் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, உங்களுக்கு அதுக்காக தொழில் இல்லாமலாம் விட்டு விட்டு நடக்கும். பிஸ்னஸ்ங்கிறது பெரிய பிரமாதமாக இல்லை. ஆகனால இந்த மாதம் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப யோசித்து செய்யுங்க. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, அது இம்போர்ட் பண்ணுறீங்க, அதில் உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் வரும். ஸோ மொத்தமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது கிடைக்கும். இந்த மாதத்தில் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உண்டு. நீண்ட தூர பயணம், அது இல்லாமல் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதத்தில் சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணுவீங்க. குழந்தைகளால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க முயற்சி பண்ணுங்கள். முதல்ல உங்களுடைய சொந்த தொழில், பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் சிறப்பு இல்லைன்னு சொன்னேன். அதுவே நீங்கள் பெரிய லெவலில் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரியலாக இருந்தால் தாராளமாக செய்யுங்கன்னு சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃபரன்ஸையும் கவனித்து பாருங்கள். இது நாம் தனிப்பட்ட பண்ணுவரில் பண்ணக்கூடிய தொழில், அது பெரிய லெவலில் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ். ஸோ ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. இதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஸோ அதுக்கான சோர்சஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணுங்கிறவங்க அதை வேணாம், பூர்வீக வேலையை ஆரம்பிக்கலாம். அதற்கு கவர்மெண்ட்டால் ஏதாவது ஆதாயத்தை எதிர்பார்க்குறீங்க, காரியம் ஆகும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், பரவாயில்ல. உங்களுடைய ரெண்டாம் இடத்துல 2-3 கிரகங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்குது, வருமானங்கள் இருக்குது, செலவினங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஆரம்பத்தில் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஆன்லைனில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை, இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சகோதர சகோதரிகளால் நன்மை, உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உண்டு. பெரிய லெவலில் நீங்கள் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ நிறைய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உருவாகும். நிறையா ரீட் பண்ணுவீங்க, நிறைய ரைட் பண்ணுவீங்க, இதெல்லாமே இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுடைய உழைப்பை செலுத்துறீங்களோ அது ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி, எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய 4ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறதுனால அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு கடன் லோன் இருந்தால் உடல் ஆரோக்கியம் பரவாயில்லாமல் இருக்கும். இல்லைனா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாக இருக்கும். அதனால் இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளாக இருந்தால் நல்ல மகசூல் அல்லது நல்ல லாபம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அல்லது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல சேல்ஸ் இருக்குது, அதுக்கு தகுந்த வருமானங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் மெயினாக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஓரளவுக்கு நல்ல லாபம் இருக்குது. நான் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், அது இல்லாமல் கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக வாங்குங்க. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, வாங்கலாமான்னா வாங்குங்க. எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. நீங்கள் ரிட்டர்ன்ஸ் இருக்குங்கிறதுக்காக பெருசாக கடன் வாங்கி பண்ண வேண்டாம். நார்மலாக நீங்கள் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது பின்னாடி லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ சுமாராக இருக்குது இந்த மாதம். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு புகழையும் அந்தஸ்தையும் கொடுக்கும். நீங்கள் விளையாட்டுத்துறை சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் துர்க்கை இருக்குது அல்லது எங்கெல்லாம் காளி இருக்குது, பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அடுத்து வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் பைரவருடைய வழிபாடு, எந்த பைரவராக இருந்தாலும் அஷ்ட பைரவரில் யாரை வேணாலும் வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயருடைய தரிசனம், அவரை அடிக்கடி வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் நிறைய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.